ஒரு மந்திர புல்லாங்குழல் அது யார்கிட்ட இருக்கோ அவங்களால பன் பிரபஞ்சங்களுக்கு டிராவல் பண்ண முடியும், பல காலகட்டத்தையும் கடக்க முடியும். அப்படிப்பட்ட சக்தி கொண்ட ஒரு புல்லாங்குழல் மல்டிவர்ஸ்ல உள்ள ஒரு உலகத்தை சேர்ந்த ஒரு கொரியாவோட கிங்ட தான் பாதுகாப்பா இருக்கவும் அதோட சக்தியை பத்தி தெரிஞ்ச கிங்கோட தம்பி அந்த புல்லாங்குழல் அடைகிறதுக்காக தன்னோட அண்ணனையும் தன் அண்ணனுக்கு அப்புறம் அடுத்த கிங்காக போற அவரோட பையனையும் கொலை பண்ண ட்ரை பண்ண போது அதுல கிங் இறந்து போகவும் கிங்கோட பையனால அந்த புல்லாங்குழலை ரெண்டு பகுதியா உடஞ்சிரும். அதுல கோவப்பட்ட கிங்கோட தம்பி அடுத்த கிங்காக போற அந்த பையனையும் கொலை பண்ண ட்ரை பண்ண போது அப்போ ஒரு மிஸ்ட்ரி பர்சன் வந்து அவனை காப்பாத்த கிங்கோட தம்பி அங்கிருந்து தப்பிச்சு போகும்போது புல்லாங்குழலோட ஒரு பகுதியை தன்னோட எடுத்துட்டு போக அதோட சக்தியை பயன்படுத்தி ஒரு மந்திர கேட் மூலமா வேற ஒரு உலகத்துக்கு போய் அங்க பாதுகாப்பா இருக்கவும் கிங் இறந்து போனதுக்கு அப்புறம் அவரோட பையன் அடுத்த கிங்காக அவங்கிட்ட தான் புல்லாங்கோட இன்னொரு பகுதி இருக்கும். ஒரு கட்டத்துல அந்த பையனுக்கு அந்த புல்லாங்கோட சக்தியை பத்தி தெரிய வர அந்த சக்தியை பயன்படுத்தி மந்திர கேட் மூலமா தன்னோட சித்தப்பா போன அதே உலகத்துக்குள்ள போக அங்க போனதுக்கு அப்புறம் தான் பல உண்மைகள் தெரிய வருது. பல வருஷங்களுக்கு முன்னாடி தன்னை காப்பாத்தின அந்த மிஸ்டர் பர்சன் வேற யாரில்ல, தான் தான் காலத்தை கடந்து தன்னையும் காப்பாத்தினதா தெரிய வர தன்னோட அப்பாவோட மரணத்துக்கு பழி வாங்கின சித்தப்பாவை கண்டுபிடிச்சு அவர்கிட்ட இருக்க புல்லாங்கோட இன்னொரு பகுதியை எப்படி கைப்பற்றாரு சொன்ன கதை தான் the king of eternal மோனராக்குங்கிற Korean drama.